என் தமிழ் தாயை வணங்கி நற்றமிழ் கடலில் மூழ்கி நல்முத்து பலவும் எடுத்து நானிலத்தில் நான் உயர்வேனே. சபையோர் வணக்கம். அன்பான ஆட்சிமார்களே, அண்ணன்மார்களே, இளைய தலைமுறையே, இனிய குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கவியரங்க தலைவர் வணக்கம். பொன்னொப்ப தின்னப்பரே, மூத்த தமிழே, உன்னை வணங்குகிறேன். உன் தைரியத்தில் தமிழ் கடலில் குதித்து விட்டேன். மூழ்குவேனோ முத்தெடுப்பேனோ? நீர் இருப்பதால் நீருக்குள் மூழ்கி நிச்சயம் கரை சேர்வேன் நல் முத்துக்களோடு. முன்பொரு முறை என் மகள் தன் அம்மாவின் பெயரை காலை அரசி என்று எழுதினாள். நான் சொன்னேன், மாலையிலும் உன் அம்மாதான் அரசி என்று. மாற்றிக்கொண்டால் தவறை. நம் பிள்ளைகள் சொல்கிற விதத்தில் சொன்னால் மாற்றிக்கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையோடு கல்வி சாலைகளுக்குள் சென்று பார்த்தேன். தமிழ் வகுப்பிலே கூட தமிழில் உரையாட வெட்கப்படுகிறார்கள் நம் பிள்ளைகள். அவர்களின் கட்டுரைகளை பார்த்தேன். இரண்டு சுழியும் மூன்று சுழியும் இடம் மாறி இருந்தன. ஒற்று பிழைகள் சற்றே அதிகம். பெரும்பாலும் கால் வாங்க மறந்து விடுகிறார்கள். கால் இல்லாவிட்டால் தமிழ் தடுமாறும் தானே. சில நேரங்களில் கொக்கி போட மறந்து விடுகிறார்கள். மாணவன் ஒருவன் கேள்விக்கான வடைகள் என்று எழுதியிருந்தான். ஆசிரியர், எனக்கு எண்ணெய் பலகாரம் ஆகாதப்பா என்று திருப்பிக் கொடுத்தார். மாணவன் திருத்திக் கொண்டான். மாணவி ஒருத்தி கழிவறை செல்ல ஆசிரியரிடம் அனுமதி கேட்டாள் இப்படி: ஆசிரியரே, நாம் கழிவறைக்கு செல்லலாமா? ஆசிரியர் சொன்னார், என்னையும் ஏன் அழைக்கிறாய் மூதேவி என்று. ஆசிரியர் திட்டவில்லை. மூக்கையாவின் மகள் தேவி என்பதால் விலாசமும் பெயரும் சேர்ந்து மூதேவி ஆகிவிட்டது. என்ன செய்ய? மாணவிக்கு நாமுக்கும் நானுக்கும் வித்தியாசம் தெரியவில்லை. பள்ளி ஒன்றில் பார்த்தேன், தமிழ் வகுப்பில் உண்டியல். தவறி சொல்லும் ஒவ்வொரு ஆங்கில சொல்லுக்கும் ஒரு வெள்ளி அபராதமா. ஆறுதலாய் இருந்தது எனக்கு. உண்டியலில் அதிகமாய் காசு போட்டவர் ஆசிரியரே என்று அறிந்தபோது அதிர்ச்சியாயும் இருந்தது. மாணவர்கள் ஆங்கிலம் கலந்தே பேசுகிறார்கள். நம் முப்பாட்டன் சேர்த்து வைத்த மொத்த பணத்தையும் வங்கியிலே வைத்துவிட்டு அடுத்த மொழியான ஆங்கிலத்திடம் கடன் வாங்கலாமா? வட்டி இல்லை என்பதற்காக வாங்கிக் கொண்டே போகலாமா? இப்படியே போனால் தமிழ் என்னவாகும் என்பதை புரியும்படி மனதில் பதிய வைத்தால் மாறிவிடுவார்கள் நம் பிள்ளைகள். இளைய தலைமுறையே, மாறாவிட்டால் வேற்று மொழிகள் கள்ளக்குடியேறிகளாக மெல்ல குடியேறி காலப்போக்கில் நிரந்தரவாசிகளாகி நிலைத்து விடுவார்கள். பின் நாமே நினைத்தால் கூட நம்மை விட்டு நகர மறுத்து விடுவார்கள். ஓர் நாள் மறைச்சொல் உனக்கு மறந்து போகும், வங்கி கணக்கு முடங்கி போகும், முத்தமிழ் கணக்கு முடிந்து போகும். எல்லாம் இருந்தும் ஏழை ஆவாய், ஆங்கிலத்திடம் அடிமையாவாய். இனத்தின் அடையாளம் இல்லாமல் போகும், முகத்தை தொலைத்துவிட்டு முண்டமாய் திரிவாய். அதனால் கணக்கை முடக்காதே, கடன் வாங்க நினைக்காதே. வேண்டும் போது மட்டும் வேற்று மொழியில் பேசு, வீட்டுக்கு வந்ததும் நம் தாய்மொழியில் விளாசு. பெற்றோர்களே, நீங்களும் தான் அழகான தமிழை அறிமுகப்படுத்துங்கள் நம் பிள்ளைகளுக்கு. வீட்டிலே நீங்கள் தமிழ் பேசினால் பள்ளியில் பைந்தமிழ் பழக்கமாகிவிடும் அவர்களுக்கு. பிள்ளைகளை எழுப்பி காலை வணக்கம் என்று தமிழில் சொன்னால் விடியாமலா போய்விடும். அடுத்த முறை பாடங்களில் அதிக மதிப்பெண் பெறலாமே என்று தமிழில் ஊக்கப்படுத்துங்கள். மதிப்பெண் என்றால் என்ன என்று சொல்லிவிடுங்கள். இல்லாவிட்டால் அவன் மலாய் பெண்ணை கூட்டி வந்துவிடப் போகிறான். அன்றாடம் பயன்படுத்தும் ஆங்கில சொற்களுக்கு தமிழ் வார்த்தைகளை தயாராய் வைத்திருங்கள். புதிதாய் வரும் அறிவியல் பதங்களுக்கு அழகான தமிழ் சொல்லை ஆக்கித்தர ஐயா இருக்கிறார்கள். நாமெல்லாம் நாளை முதல், இல்லை இன்றிலிருந்தே நல்ல தமிழில் உரையாடலாமே. தமிழ் சுவையானது, தமிழ் சுகமானது. அனுபவிப்போம் தமிழை. ஏனென்றால் வாழ்க்கை ஒன்றே. நன்றி.